எல்லாருக்கும் வணக்கம். ஏப்ரல் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை நாங்கள் பாண்டிச்சேரியில் ஈவெண்ட் பண்ணலான்னு இருக்கோம். சிட்டிக்குள்ளே தான் இருக்கும். அஹ் யாரெல்லாம் உங்களுக்கு ஈவெண்ட்டுக்கு வரணும்னு நினைக்கிறீங்களோ கீழே இருக்கிற ஃபோன் நம்பருக்கும் வாட்ஸ்அப் மெசேஜ் அனுப்புங்க, இமெயில் ஐடியில் கான்டாக்ட் பண்ணுங்கள். இன்னும் ஒரு வாரத்தில் எங்கே ஈவெண்ட்டுங்கிறத கிளியராக சொல்கிறோம். வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம்.
இன்னைக்கு சாட்டர்டே, வினோத் இருக்கான். Let us look at what to talk today.
ம்.
என்ன பேசலாம்பா?
அதான் இது வந்து நான் இங்கிலீஷ்ல பேசியிருந்தேன். இது நீங்க பேசினா இன்னும் பெட்டரா இருக்கும்.
சரி, Very good.
இல்
ஸோ நேற்று என்ன ஆச்சுன்னா,
நான் என்ன பேச போறேன்னு நீங்க நினைச்சுன்னு இப்போ கேக்குறீங்க.
சரி
நான் என்னத்த பேச போறேன் இப்போ?
சரி சொல்லு, நீ தான் இங்கிலீஷில் பேசிகிட்டு இருந்த, அதனால கொஞ்சம் யோசிக்க.
ஆமா, இங்கிலீஷ்ல நான் என்னத்த பேசுனேன் நீங்க இப்போ பேச போறீங்க?
ஜக்கர்பர்க்கும்
சான்ஸே இல்லை. அது நம்ம வந்து பைசா போல்தால பேசணும்.
சரி
நான் பி ரிச்ல நீங்க பார்க்கறதில்ல, என்னோட சேனல் தெரியும்.
ச- சரி
நீங்க பார்க்காம இருக்கிறதுனால தான் அந்த சேனல் வியூ டம் ஆயிடுச்சு.
சரி, ஒரு வாட்டி அவன் சேனல்
ஆமா, அப்பப்போ என் சேனல் ப்ரொமோட் பண்ணுங்க. நீங்க எல்லாரும் சொல்லிட்டாங்க அது என் சேனல்.
பாய் பீரிச்சில் எல்லாரும் பாருங்கப்பா, பீரிச்சை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. நானும் அப்பப்போ வரேன். அடுத்த வாரம் ரெண்டு வாட்டி வரேன். ம்
அதுல என்ன பேசியிருந்தேன்னா, மாருதி பத்தி ஒரு ஆர்டிக்கல் வந்திருந்தது.
ம்
மாருதி வந்து it's a very old company, correct? It is a professional run company, correct?
yes, it's not professional company.
Professional Run there's no owner இல்ல, ஓனர் யாரு?
Suzuki family is the owner and Toyota is the owner.
ஆமாப்பா, இந்தியாவில்
இந்தியாவில் they control it. Okay,
ஆ அதான் சொல்ல வரேன். மாருதி சுசுகி பத்தியே பேசுறேன் நான்.
சரி,
சரிங்களா? மாருதி சுசுகி வந்து ப்ரொஃபஷனல் ரன் கம்பெனி தானே இந்தியாவில், கரெக்ட் தானே?
ஓகே. Run by the Japanese.
ஆமாம், run by the Japanese. They put professionals in India to run the company, correct தானே?
I think the M D is a Japanese guy.
சரி வாங்க இப்போ திரும்பி.
Ah
இப்போ என்ன இருக்குன்னா, ரீசெண்டாக வந்து மேலே இருக்க மேனேஜ்மெண்ட்டை ஃபுல்லாக குலுக்கியிருக்காங்க.
ம்
அந்த குலுக்கிற நியூஸை படிக்கும்போது எனக்கு தோண ஆரம்பிச்சது, இப்போ நம்ம இந்தியாவில் வந்து ஆட்டோமொபைல் செக்டர் இருக்குல்ல, அதில் வந்து ஒரு சைஸ்மிக் ஷிஃப்ட் நடக்குதா இல்லையான்னு கேட்க வரேன். ஏன்னா மாருதி இது வரைக்கும் இவி வண்டியே செய்ய ஆரம்பிக்கல, சரிங்களா? இவ்வளோ நாள் அவங்க குவைட்டாக இருந்திருக்காங்க.
ம்
டாட்டா பார்த்துட்டே இருந்திருக்காங்க. டாட்டா மூணு நாலு வருஷமா தேர்ட் பிளேஸ்ல இருந்தாங்க. ஹுண்டாய் இருந்தாங்க ரெண்டாவது பிளேஸ்ல. இப்போ மெதுவாக அப்படியே அடிச்சு பிடிச்சி அடிச்சு பிடிச்சி எல்லாமும் டெக்னாலஜி பண்ணி டாடா is almost beating ஹுண்டாய்க்கு லெவலுக்கு வந்தாச்சு. number two, ஆமாம், நம்பர் டூ பொசிஷன்ல.
Neck to neck, neck to neck.
இப்போ அவங்களுக்கு பயம் வந்துடுது மாருதிக்கு. அந்த ஆர்டிக்கலை படிக்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, மாருதியில நாங்கள் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துல ஃபோர் மில்லியன் கார்ஸ் விற்கணும், அண்ட் அதில் பெரிய போர்ஷன் வந்து இவி வர போகிறது. நீங்கள் என்ன டவுட்னா, ஜப்பானில் பார்த்தோன்னா நீங்கள் போயிட்டு வந்திருக்கீங்க, அங்கே ஈவியில் அவ்வளோ பெருசாக இல்லை, they more focus on hybrid. So இது வந்து ஜாப்பனீஸ் ஐடியாலஜியா இல்லை இப்போ இந்தியாவில் இருக்கிறதுனால அது மாத்துறாங்களா? நீங்கள் உங்கள் டேக் என்ன இதுலன்னு கேட்கறதுக்கு வந்தேன்.
மாருதி எப்படி வந்ததுங்கிறத பாருங்கள்.
ம்
மாருதி ஆக்சுவலி ஒரு கவர்மெண்ட் கம்பெனி.
ம்
இந்தியாவில் வந்து கார் ஷார்ட்டேஜ் இருக்குங்கிறதுனால கிருஷ்ணமூர்த்தின்னு ஒருத்தர் இப்போ ரீசெண்டாக இறந்தார்.
ம். ம்.
அவரோட சேர்ந்து மாருதி அண்ட் சுசுக்கியோட ஜாயிண்ட் வெஞ்சர் போட்டு they started to manufacture a small car, Maruti eight ஹண்ட்ரட்னு.
ம்.
அதுக்கெல்லாம் வெயிட்டிங் லிஸ்ட் இருந்தது. I am talking when nearly thirty five years back. நான் பதினஞ்சு பதினாறு வயசு இருக்கும்போது தான் மாருதி வந்தது. You have to wait one year to buy a Maruti car.
அது ரொம்ப ஃபேன்சி காராக இருந்தது.
அது ரொம்ப ஃபேன்சி காராக இருந்தது and it was a runaway hit. So over it was still controlled by the government. ஒரு பீரியட் ஆஃப் டைம் அதை பணம் தேவைன்னு லிஸ்ட் பண்ணி அந்த கம்பெனியை ப்ராஃபிட்டபிள் ஆக்கி நல்லா ஓடிட்டு இருந்தது. But then policy change after ninety one, lot of private cars started coming.
ம்.
அப்போ Tata tried and failed.
ம்.
Indica try பண்ணாங்க. Indica was very successful.
ம்.
இண்டிகோங்கிற காரோட படுத்துருச்சு.
ம்.
சூமோன்னு ஒரு வண்டி பண்ணி அதுவும் படுத்துருச்சு.
ம்.
But other cars also, Hyundai became a very successful company and Hyundai became the second company.
ம். ம்.
The other Japanese companies, Toyota and Honda, were there, but they never could become big players.
ம். ம்.
ரெண்டு அமெரிக்கன் கம்பெனியும் வந்தவன் ஓடி போயிட்டான். ஒருத்தன் ஃபோர்டு, இன்னொருத்தன் ஜிஎம்.
ம்.
ரெண்டு பேரும் ஓடி போயிட்டாங்க.
ஓடி போயிட்டாங்க, ஆமாம்.
அப்புறம் Nissan is a successful Japanese company.
Correct.
So இப்போ ஆக்சுவலி என்ன ஆயிடுச்சுன்னா, you had Maruti at the top, you had Hyundai, Renault, Nissan, and then you had um, Honda, and then you had Toyota.
Correct. ஆமாம். Mahindra.
Mahindra remained a X U V player and Tatas were struggling.
ஆமாம்.
இப்படி தான் இருந்தது.
கரெக்ட்.
ரொம்ப நாளைக்கு இப்படி தான் இருந்தது. Tatas were struggling. In fact Ratan Tata ஒரு வாட்டி மஹிந்திரா பார்த்து நீங்கள் எஸ்யூவி பண்ண கற்றுக்குங்கன்னு டாடா மோட்டார்ஸ்ட்ட சொல்லிட்டோம்.
ம்.
உடனே அதை எடுத்து மஹேந்திரா எல்லா இடத்துலையும் போட்டு சூப்பர் குருஜியே சொல்லிட்டார், நான் தான் பாஸுங்கிறத சொல்லிட்டார்.
ம்.
But that is more out of frustration and kicking these people in his back சைடுன்னு அவன் புரியல.
ம். ம்.
ஸோ இதுதான் பொசிஷனாக இருந்தது.
ம்.
And the success of Toyota was Innova and அதுக்கு முன்னாடி குவாலிஸ், இந்த பேசஞ்சர் காரில் இந்த டாக்ஸி மார்க்கெட்டு.
ம். ம்.
And Indica became a taxi car.
ம்.
So இவங்க என்ன பண்ணாங்கன்னா, ஜேஎல்ஆர் லேண்ட் ரோவர் வச்சுட்டு பல வருஷங்கள் நஷ்டப்படுத்தி ஒரு மாதிரி காரை ரெடி பண்ணிட்டோம்.
ம். ம். ம்.
நெக்ஸான்னு ஒரு சக்ஸஸ்ஃபுல் பிராண்டு ஃபஸ்ட்டு, அப்புறம் டிகாரு, ஆல்ட்ராஸ், அது மாதிரி பல பிராண்டை கொண்டு வந்துட்டோம்.
ம். ம். ம்.
பட் ரியல் சக்ஸஸ் வந்து நெக்ஸான்.
ம்.
அண்ட் நெக்ஸான்லேருந்து சஃபாரியும் ஒரு மாதிரி சக்ஸஸ் ஆனோன்னா they started a range of S U V cars.
ம். ம்.
They started with Safari, Harrier, Nexon. Safari வந்து டாடா எஸ்டேட்டோட ரீமாடலிங், அதுக்கப்புறம் நிறுத்திட்டாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் ஹேரியர் சக்ஸஸ் அப்புறம் சஃபாரியை ரீமாடல் பண்ணிட்டாங்க.
ம்.
ஸோ சஃபாரி, ஹேரியர், அதுக்கெல்லாம் மெயின் காரணம் நெக்ஸானோட பெரிய ஹிட்டு.
ம். ம்.
நெக்ஸான் ஹிட்டுக்கு அப்புறம் பஞ்சுன்னு ஒன்று கொண்டு வந்துட்டான்.
ம்.
ஸோ அவன் ஒரு கம்ப்ளீட்டாக அந்த எஸ்யூவி ஸ்பேஸை பிடிச்சின்ட்டான்.
ம்.
And they started really putting pressure on both. இதுதான் main reason for the comeback of Tatas.
Tatas. ம்.
இதை வந்த உடனே Mahindra went out of the picture.
ம்.
And இதோட என்ன பண்ணிட்டான், அந்த எலக்ட்ரிக் காரை லான்ச் பண்ணிட்டான். Because Mister Ratan Tata has been working on this electric project for a decade.
ம். ம்.
அவர் என்ன பண்ணார், ஒரு ஒர்க்கிங் எலக்ட்ரிக் காரை கொண்டு வந்து இறக்கிட்டார்.
ம்.
ஸோ அதை நெக்ஸானை எலக்ட்ரிக் ஆக்கிட்டான்.
ம்.
அண்ட் டிகாரை எலக்ட்ரிக் ஆக்கிட்டான். நம்ம பஞ்சு இவி ஆக்கிட்டான்.
ம்.
They have consistently sold between six thousand to eight thousand cars month.
Correct.
அதை காமிச்சு இன்னொரு ஆள்கிட்ட விற்றுப்பிட்டான். எதை பத்து பர்சன்ட்டுக்கு ஒன் பில்லியனோ டூ பில்லியன் காசை வாங்கிட்டான்.
ஆமா.
That is for more for validation than anything else.
Yes.
Now they have sold up approximately one இயரில் ஒரு லட்சம் கார் விற்க ஆரம்பிச்சாச்சு.
ஆமா.
So they have put nearly two lakh cars in the open market and people have accepted it.
Yes. ஆமா.
எனக்கு தெரிஞ்ச பையனை திருவண்ணாமலையில மெட்ராஸுக்கு அந்த வண்டி
பிராண்ட்ல பிராண்ட் ராயல்டி பில்ட் பண்ணிட்டாங்க. முன்னாடி வந்து டாட்டானா ஒன்றும் வண்டி பண்ண தெரியாதுன்னு சொல்லிட்டு இருந்ததுலேருந்து இப்போ மாறியாச்சு.
அதாவது ஆமாம், இந்த ஹேரியரெல்லாம் பீப்புள் are now saying இன்டீரியரும் நல்லா இருக்குது.
கரெக்ட்.
அண்ட் அவன் என்ன பண்ணிட்டான்னா, அவன் காரை வந்து நோ டாக்ஸி மார்க்கெட் ஆக்கிட்டான். There is he said there is no Tata taxi.
ஆமா.
So he has built it to such an extent.
ம்.
And அந்த ஜேஎல்ஆரில் இருக்கிற டெக்னாலஜி எடுத்து இதில் கொண்டு வந்துட்டோம்.
ம்.
I don't know, design improved, cross pollination has happened.
cross pollination ஏதோ பண்ணியிருக்கோம். ம்.
And now to an extent where he is now saying he has the confidence to split the two companies separately and say Tata Passenger Vehicle is a separate company, Tata Commercial Vehicle is a company.
ம். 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 ஆமா, ரெண்டு தனி தனித்தனியா ஆக்கிடலாம்னு சொல்லி.
So we also make passenger vehicles and we make passenger vehicle company ஆயிடுச்சு.
ம். Correct.
So this has arrived.
ம்.
நம்ம ஆளுங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னா, ரெண்டு problem.
ம். ம்.
They don't have a pure S U V.
ஆமா.
ஜிம்மின்னு ஒரு காரை ஜின்னியோ ஜிம்மியோ இல்லை, அது பெருசாக விற்கிறதுன்னு சொல்கிறாங்க.
அது ஃப்ளாப் ஆயிடுச்சு. செம்ம இல்ல, அது என்ன ப்ராப்ளம் நான் கேள்விப்பட்டேன்னா, என்னோட கார் விற்க ஃப்ரெண்ட்ஸ்லாம் என்ன சொல்றாங்கன்னா, ஜிம்மில என்ன பிரச்சனை ஆயிடுச்சுன்னா, வண்டி நல்லா இருக்கு, ஆனா பிரைசிங் வந்து தப்பா போட்டுட்டாங்க.
ஹை காஸ்டா
ரொம்ப ஹை காஸ்ட் ஆக்கிட்டாங்க. இதே வந்து அதை பாதி விலையை கம்மியாக்கியிருந்தாங்கன்னா பயங்கரமா வித்துருக்கும்.
ம்
அவங்க விலையை வந்து ஒழுங்கா ப்ரைஸ் பண்ணாம.
Jimny is fighting Creta
Correct. I mean it's not a Creta மாரி வெஹிக்கிள்.
vehicle.
ஆமா.
So
அதுவும் வந்து இந்த ஆர்டிக்கல்ல போட்டிருக்காங்க. அந்த மேனேஜ்மெண்ட் வந்து ஜப்பான்ல என்ன ஃபீல் பண்ணாங்கன்னா, பெட்டர் பிளேஸ்மெண்ட் இந்த மேனேஜ்மெண்ட்ல வந்து they don't know சேல்ஸ்ல வந்து they not placing the product correctly அப்படின்னு ஃபீல் பண்றாங்க.
இப்போ ஓவராலாக என்ன ஆயிடுச்சுன்னா, இவன்ட்ட ரியல் எஸ்யூவி கிடையாது.
ம். ம். ம்.
அவன்கிட்ட ரெண்டு எஸ்யூவி வச்சுருக்கான். ஒன்று சஃபாரி வச்சுருக்கான், ஒன்று ஹேரியர் வச்சுருக்கான்.
ம்.
நெக்ஸானையும் எஸ்யூவின்னு ஒத்துக்கணும்.
ம்.
பஞ்சும் ஹிட்டு.
ஆமா. அதனால தான் இப்போ என்ன பண்ணாங்கன்னா, மாருதி டொயோட்டார கையை சேர்ந்துட்டு அதான் அந்த இன்விக்டஸ் பண்ண பார்த்துருக்காங்க. அந்த டொயோட்டார ஹைபிரிட்டை தூக்கி மாருதியில போட்டு ரீபிராண்ட் பண்ணி அதை ஒரு இன்விக்டஸ்ன்னு லான்ச் பண்ண பார்த்துருக்காங்க.
ஸோ டொயோட்டா வந்து மேனுஃபேக்சரிங்க்கு இவனை யூஸ் பண்ணுறான்.
ம்.
And Toyota has a stake in Suzuki.
ஆமா.
So இதெல்லாம் பண்ணின்னு இருக்கிறான் அவன்.
ம்
இதுக்குள்ளே இவன் என்ன பண்ணிட்டான்னா, இவனே பேட்டரி பண்ண ஆரம்பிச்சிட்டான்.
கரெக்ட்.
இப்போ அவன் பேட்டரி மேக்கிங் கார் பண்ணுறான்.
ஆமாம்.
பட் இதுலலாம் என்ன ப்ராப்ளம்னா, சுசுக்கிக்கு Suzuki does not have the technology of Land Rover and J L R.
No.
And Tata என்ன கரெக்டாக பண்ணிட்டாருன்னா, he has two companies which can make software for this low end software.
ம் correct. Maruti அதுவும் கிடையாதான். அதனால அதுவும் சொல்லியிருக்காங்க. இப்போ ரீஜிக்ல ஒரு புது ஐடி டிவிஷனே கிரியேட் பண்ண போறாங்களா மாருதி அடியில.
ஆமாம், இவன் ஆல்ரெடி டாடா டெக்னாலஜிஸ் கிரியேட் பண்ணி பிஎம்டபிள்யூவோட ஜாயிண்ட் வெஞ்சர் பண்ணிட்டான்.
கரெக்ட். ஆ And always TCS back arm இருக்கு.
so இந்த டிசிஎஸை விட்டுரு, இன்னொன்று கம்பெனி இருக்குது டாட்டாவில்.
ம் ம்
ஸோ அந்த கம்பெனியும் இந்த ரெண்டு டாடா கம்பெனியும் are doing the same thing.
ம் ஆமாம். அப்புறம் இப்போ நைன் தௌசண்ட் க்ரோர்ஸ்க்கு ஹுண்டாய் ஃபேக்ட்ரி பக்கத்துலேயே ஒரு ஃபேக்ட்ரி கட்ட போறாங்க.
இல்லை, இதில் ஹியூண்டை இல்லை, ராணிப்பேட்டில் ஒரு ஃபேக்ட்ரி போட போகிறான்.
ம் ஆமாம்.
அடுத்தது அவன் என்ன பண்ணிட்டான், ஆமாம், அதுக்கப்புறம் என்ன பண்ணிட்டான், பிஎம்டபிள்யூவோட ஒரு டைஅப் பண்ணிட்டான் அந்த டாடா டெக்னாலஜிஸ் கம்பெனி.
அதான் தமிழ்நாடு இல்லை, நம்ம டென்வருக்கு வந்துட்டாங்க. ம் ம்
ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா, he has got the software right.
ம் ம்
He has got software not only for his group company, he's got software for another big company which is not yet known.
ம் ம் ம்
There's a historic relationship between Tata and Benz.
Correct. Very old.
Very old.
ஆமாம்.
Old man days, not this old man.
JRD.
Old old man days இருந்தே இருக்கு.
ஆமாம்.
என்னைக்கு வேணா ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிப்பாங்க.
Correct.
Because Benz cars were initially assembled in Tata plant.
ஆமாம்.
So he is tied up with B M W. He has Jaguar Land Rover. He can always go back and call Benz and they'll come. So he has, and he has got two software companies.
Correct.
So he seems to be better placed at this time.
நீங்கள் திரும்பி வாங்க. நீங்க நீங்களே இப்போ செட்டப் பண்ணிட்டீங்கன்னா இப்போ தான் கேட்குறேன். Are times changing in Indian auto sector? Are the days of the domination of this Maruti Suzuki is ah ம்
So Maruti is over because அது ஏன்னா செவன்ட்டி பர்சன்ட்லேருந்து it has dropped to forty percent.
ஆமாம் ஆமாம்.
You are a car owner. உன்ன மாதிரி என்ன மாதிரி கிடையாது, you are a car owner.
Consistently buying every three four years new car.
நான் எப்போவாது ஆடிக்கு அமாவாசைக்கு ஒன்று வாங்குவேன்.
ம்
But you bought a Zen.
ஆமாம்.
From Zen you went to Honda.
Yes
From Honda you went to Maruti.
yes.
From Maruti you went to Hyundai. You didn't stick to Maruti.
No, we did Maruti twice and then we moved out of Maruti.
You you did Maruti twice. You
Ertiga we did, then we did X L six.
uh, you did Ertiga X L six and you moved out of Maruti.
Then my kid said Maruti is not nice.
Hmm. But if you look at me, I had a van, I had an Esteem, and then I left Maruti.
Hmm. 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 Then never came back.
Then I don't know, I had to get a Maruti because a friend of mine wanted to give a Maruti.
Yeah, but you didn't buy it.
I didn't buy it.
Hmm. It wasn't that it was you were yes.
No, it was not my choice. But actually, after Esteem, I have left Maruti.
ஆமா.
I went to Toyota, I went to Volkswagen and stuck there.
ம்.
Normally what happens is, in a pyramid is if a guy who comes in, you have to keep upgrading him in your brand.
ம். ஆமா.
But you entered this brand and you're not able to hold on to your client. You're not able to.
Offer him new product. புதுசா புதுசா வண்டி கொண்டு வர முடியல.
But you sold you an X L six.
ஆமா.
He couldn't sell you an upgrade.
ஆமா.
You went to Kia,
ஆமா.
right?
ஆமா.
He couldn't have.
Because the Kia software, everything was superior to what was there inside the Maruti.
Yeah. ஒரு சாய்ஸ் இல்லாமல் நான் மாருதி வச்சிருந்தேன்.
ஆமா.
But I had to upgrade. I went to Toyota Innova.
ம்.
And from there I went to Volkswagen, right?
ஆமா.
So when the client goes high end, he dumps Maruti.
ஆமா. ஆமா, ஏன்னா ப்ராடக்ட் ரேஞ்ச் இருந்துட்டே இருக்கணும்.
Product ஆ இவனுக்கு என்ன அட்வான்டேஜ்னா, நீ சஃபாரி புஷ் ஆனதுக்கப்புறம் has a very high end car.
போர்ட்ஃபோலியோவே இல்லையே. ஆமா.
ஏதோ ஒன்று வச்சிருக்கிறான், லேண்ட் ரோவர்.
கடைசியில் ஆமா, லேண்ட் ரோவர் ஜாகுவார் வரைக்கும் வச்சிருக்கானே.
லேண்ட் ரோவர் ஜாகுவார் வரைக்கும் வச்சு
ஆமா, ஃப்ரம் பீப்புள்ஸ் கார்லேருந்து அம்பானி காருக்கு வச்சிருக்கான்.
அம்பானி car. And the advantage for Maruti so long was it was a zero debt company and Tata had lot of debt.
ம். ஆமா. ம்.
But looks like by the end of this year that advantage will also disappear.
சரி, இப்போ நீங்க என்ன கேள்வி வருதுன்னா, அதுலேருந்து இப்போ நீங்க சொன்னதெல்லாம் புரியாது, லே அவுட் பண்ணியிருக்கீங்க. If you back track no, நீங்க ரிவர்ஸ்ல இப்போ ஹைண்ட் சைட்ல பார்க்கும்போது மாருதி இப்போ இங்க தப்பு செஞ்சாங்க இந்த ஸ்ட்ராங் ஹோல்ட உடத்துக்கு?
Then it is, see, from a seventy percent drop, it is natural that you will drop.
Drop, but not like this.
No, they still have forty percent of the market.
ம்.
Marutiயோட biggest problem என்னன்னா, they didn't find a replacement for eight hundred and Alto.
ம்.
They allowed Santro.
ம்.
If you had not allowed Santro and you had kept the small car, then the entry point would have been clear.
ம். ம். Correct.
You neither had the high end nor you had the low end.
ம். ம்.
And WagonR destroyed your Zen also, and they made the WagonR the entry point.
ம். சரி, இப்போ இதில் வந்து ஃபாலோ அப் கேள்வி, லாஸ்ட் கேள்வி. ஸோ இதே பழைய தப்பை புதுசாக செய்கிறாங்களா இவியை வந்து என்டர் பண்ணாமல் இவ்வளோ நாள் வெயிட் பண்ணதுக்கு? இப்போ டாட்டா வந்து they've taken move first mover advantage பிடிச்சிட்டாங்க. இந்தியாவில் லோ அண்ட் இவி கொண்டு வந்துட்டாங்க. ஹை அண்ட் இவி ஆல்ரெடி இருந்திருக்கு.
Mm.
மாருதி வந்து முன்னாடி போக முடியாது, பின்னாடி போக முடியாது, சக்குன்னு மாட்டிட்டாங்களா?
Uh, Maruti, Maruti with smart, they will அப்படியே catch on to Toyota and become Toyota subsidiary and basically use Toyota because Toyota has a solid state battery which is அவன் கையில் வச்சுட்டு இருக்கான் and he is in the hybrid space.
ம். ம். okay, அந்த டெக்னாலஜி வச்சுருக்காங்க. ஆமாம், ஹைப்ரிட்ல நல்லா பண்ணிட்டு இருக்காங்க.
ஹைப்ரிட்ல இருக்கான். So the salvation for is Toyota.
Maruti Toyota. சரி, இதான் நான் உங்ககிட்ட கேட்கணும்னு இருந்தேன். I hope உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னு நினைக்கிறேன். ஆனந்த் சாரோட ஒப்பீனியன் இதை பற்றி. மா
So என்னோட எண்டு என்னென்னா, consider Tata Motors when the price is low.
And also consider Toyota.
Ancillary கம்பெனிஸ்லாம் அதெல்லாம் விட்டுருவீங்க.
And
டயர்லாம் வேண்டான்றது.
டயர்லாம் I prefer
அதுவும் ஆன்சர் பண்ணிட்டேன். நிறைய பேர் வந்து டயர் வாங்கலாமா, டயர் வாங்கலாமா, டயர் கம்பெனி வாங்கலாமா பாரு, டயரை கன்சிடர் பண்ணாதேன்னு சொல்லி.
இந்த வீடியோ பார்த்தது மிக்க நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை உங்கள் சொந்தக்காரங்க ஃப்ரெண்ட்ஸையும் பார்க்க சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.
அப்புறம் எல்லாரும் மறந்துடாதீங்க, ஆனந்த் வந்து எங்கள் அண்ணன். நான் அப்படி பேசும்போது அவரோட பழக்கத்தில் பேசுகிறேன். நிறைய ஃபேன்ஸ்லாம் கோவப்படுறீங்க, நான் அவரை வந்து பேசும்போது நான் இன்டரப்ட் பண்ணுறேன், அப்படி பண்ணுறேன் அப்படின்னா. நாங்கள் பேசும்போது அப்படி தான் பேசுவோம். ஸோ யாரெல்லாம் நாங்கள் அஃபெண்ட் பண்ணிட்டேனோ அவங்களுக்குலாம் சாரி சொல்லிட்டேன். பை.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக ஐந்து புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். மூணு வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் ரெண்டை வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக அஞ்சு புஸ்தகம் ஆச்சு. இந்த அஞ்சு புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த ஐந்து புஸ்தகங்களில் மூணு புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu dot காமை விசிட் பண்ணுங்கள்.